அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். நாள்தோறும் தொடர்ந்து என்னுடைய வீடியோவை பார்த்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலையை அடைய பரம்பொருளை, பரமபிதாவை, பரமசிவனை, இறை அருளை, தெய்வீக பேராற்றலை சரியாக தெரிந்து தெளிவு பெற்று ஆத்ம ஞானியாக நீங்கள் உயர்வதற்கு தொடர்ந்து இந்த சேனலை பார்த்து வாருங்கள். ஒரு அன்பர் ஒரு கேள்வி கேட்டு இருக்கிறார். இறந்தவர்களினுடைய ஆன்மா எங்களிடம் எதை எதிர்பார்க்கிறது, என்ன எதிர்பார்க்கிறார்கள் என்பதை பற்றி தெளிவாக கூற முடியுமா? உங்களுடைய குடும்பத்தில் இறந்து போன ஒருவர் இந்த பூ உலகை விட்டு ஆன்மலோகத்திற்கு செல்கிறார். அவர்கள் அங்கிருந்து உங்களிடம் ஒரு சிலதை எதிர்பார்க்கிறார்கள். என்ன எதிர்பார்க்கிறார்கள்? எங்களிடம் என்ன அவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் இருக்கிறது? நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் கேட்கலாம். அவர் என்ன கூறுகிறார் என்றால், நான் பூமியில் இறந்தவுடன் சில நாட்கள் உங்களோடு தங்கியிருந்தேன். பின்பு ஆத்மலோகத்திற்கு, ஆன்ம உலகத்திற்கு நான் வந்துவிட்டேன். நான் இப்படி வந்தது கடவுளுடைய விருப்பம். கடவுள்தான் என்னை அழைத்துக் கொண்டார். அவருடைய விருப்பத்தை மறுக்க முடியுமா? முடியாது. அவர் அழைத்துக் கொண்டதால் நான் உங்களை விட்டு பிரிய நேர்ந்ததை தவிர வேறு எந்த காரணமும் இல்லை.
நான் உங்களிடம் உடல் அளவில் தான் பிரிந்து இருக்கிறேனே தவிர மன அளவிலோ ஆன்ம அளவிலோ உங்களை விட்டு நான் பிரியவே இல்லை. நீங்கள் என்னை நினைத்துக் கொண்டு வருத்தப்பட வேண்டாம், வேதனையோடு இருக்க வேண்டாம், கவலைப்பட வேண்டாம், கண்ணீர் விட வேண்டாம். நீங்கள் வருந்துவதற்கு எந்த விதமான காரணமும் இல்லை. நான் உங்களுடனேயே இருந்து விட முடியாதல்லவா? என்றோ ஒரு நாள் இறைவன் அழைத்துக் கொள்ளதான் போகிறான். அவ்வாறு அழைத்தான் வந்துவிட்டேன். நான் உங்களிடம் எதிர்பார்ப்பது, வீணாக கவலைப்படாதீர்கள், வேதனைப்படாதீர்கள், கலங்கி நிற்காதீர்கள், கண்ணீர் விடாதீர்கள், சோகத்தோடு இருக்காதீர்கள், வருத்தத்தோடு வாழாதீர்கள். ஏனென்றால் உங்களுடைய இந்த மன அலைகள் என்னை வந்து தாக்குகிறது, என்னையும் வருந்தச் செய்கிறது, கவலைப்படச் செய்கிறது, கலங்கச் செய்கிறது. ஆகவே உங்களிடம் நான் எதிர்பார்ப்பது, முதலில் கலங்காதீர்கள், வேதனைப்படாதீர்கள், கலங்கி நிற்காதீர்கள். ஆவி உடலில் நான் இருந்தாலும் கூட உங்களோடு தான் இருந்து வருகிறேன். ஆவி உலகத்தில் இருந்தால் கூட உங்களை தான் நிமிடந்தோறும் வினாடிதோறும் கண்காணித்து வருகிறேன். நான் நினைத்தால் அடுத்த கணம் உங்கள் வீட்டில் உங்களோடவே இருப்பேன். நொடி பொழுதில் நான் உங்கள் அருகில் வந்து நின்றுவிட முடியும். அந்த ஆற்றலை இறைவன் இந்த ஆவி உடலுக்கு தந்திருக்கிறான். நீங்கள் நினைத்தால் உடனேயே உங்கள் அருகில் என்னால் வந்து நின்றுவிட முடியும்.
நான் நினைத்தாலும் வந்து விடுவேன், நீங்கள் நினைத்தாலும் வந்து விடுவேன். அப்படி இருக்கும்போது எதற்காக கவலைப்படுகிறீர்கள்? எதற்காக வேதனைப்படுகிறீர்கள்? இது தேவையா? நான் எதிர்பார்ப்பது இந்த கவலைப்படுவதை நிறுத்திவிடுங்கள். சரி, இரண்டாவது நான் உங்களிடம் எதிர்பார்ப்பது நீங்கள் அமைதியாக, மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக, சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதுதான். ஏனென்றால் நீங்கள் வேதனையோடு, கவலையோடு, துக்கத்தோடு கலங்கியவாறு இருந்தால் என்னால் உங்களோடு தொடர்பு கொள்ள முடியவில்லை. நான் பேசுவது உங்களுக்கு கேட்கவில்லை. அதனால் என்னை நீங்கள் புரிந்து கொள்ள முடியாமல் போகிறது. ஆனால் நீங்கள் மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக, அமைதியாக இருந்தால் நான் பேசுவது, என்னுடைய குரல் உங்களுக்கு கேட்க ஆரம்பிக்கும். எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் அமைதியாக மாறுகிறீர்களோ, எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் ஏகாந்தமாக இருக்கிறீர்களோ, எவ்வளவுக்கு எவ்வளவு மனதை ஆழ் மனதிற்கு, பிரபஞ்ச மனதிற்கு எடுத்து செல்கிறீர்களோ, அப்போது நான் உங்களுக்கு கூறுவதெல்லாம் உங்களுக்கு கேட்க ஆரம்பிக்கும். ஆகவே நீங்கள் அமைதியாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். மனச்சலனம் இல்லாமல், மனக்கவலை இல்லாமல், மனவேதனை இல்லாமல், மன அழுத்தம் இல்லாமல் எப்போது நீங்கள் அமைதியாக மாறுகிறீர்களோ அப்போது உங்களுடைய உள்ளுணர்வானது வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்போது என்னுடைய குரலை, நான் என்ன சொல்கிறேன் என்பதை உங்களால் செவிமடுத்து கேட்க முடியும். ஆகவே உங்களிடம் நான் எதிர்பார்ப்பது அமைதியை கடைபிடியுங்கள், அமைதியாக இருங்கள். நான் உங்களோடு இருக்க வேண்டாமா? உங்களுக்கு வழிகாட்ட வேண்டாமா? உங்களுக்கு ஆலோசனை தர வேண்டாமா? உங்கள் பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டாமா? உங்கள் கஷ்டங்களிலிருந்து, துக்கங்களிலிருந்து, கவலைகளிலிருந்து உங்களை விடுவிக்க வேண்டாமா? உங்களுக்கு நான் பாதுகாப்பாக இருக்க வேண்டாமா? இதெல்லாம் வேண்டுமென்றால் நீங்கள் அமைதியாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். இது இரண்டாவது. மூன்றாவது, ஆன்மீக தாகத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள்.
ஆன்மீக ரீதியாக உங்களை நாளுக்கு நாள் மேம்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க்கையினுடைய குறிக்கோளை, லட்சியத்தை, நோக்கத்தை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் வாழும் போதே உங்களுடைய ஆன்மாவை பரிசுத்தமாக மாற்றிக்கொள்கிறீர்களோ அப்போது உங்களுக்கு இந்த ஆவி உலகிற்கு வருகின்ற காலத்தில் உயர்நிலையான ஆன்மாக்களோடு உங்களுக்கு இடம் கிடைக்கும். தெய்வத்திற்கு அருகில் உங்களால் வாசம் செய்ய முடியும். இதையெல்லாம் நாங்கள் பார்த்து வருகிறோம். எங்களுக்கு அந்த நிலை கிடைக்கவில்லை. ஏனென்றால் வாழும் பொழுது நாங்கள் இதையெல்லாம் தெரியாமல் வாழ்ந்தோம். ஆனால் இறந்த பிற்பாடு ஆவி உடலை எடுக்கும் போது எங்களுடைய மனமானது, ஆன்மாவானது பரிசுத்தமாக மாறுகிறது. அப்போது உயர்நிலை ஆன்மாக்களோடு தொடர்புகள் எங்களுக்கு ஏற்படுகிறது. ஆனால் அந்த நிலையை நீங்கள் வாழும் பொழுதே சரியாக வாழ்ந்து வந்தால் நீங்கள் வரும்பொழுது உயர்நிலை ஆன்மாக்களோடு தெய்வீக தெய்வத்தோடு உருவாடக்கூடிய இடம் உங்களுக்கு கிடைக்கும். ஆகவே நீங்கள் வாழும் பொழுதே உங்கள் மனதை தூய்மையாக, சுத்தமாக, பரிசுத்தமாக, உங்கள் மனதை மட்டுமல்ல உங்கள் ஆன்மாவையும் நீங்கள் தூய்மைப்படுத்திக் கொள்வதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபடுங்கள். இதைதான் நாங்கள் உங்களிடம் எதிர்பார்ப்பது. மூன்று எதிர்பார்ப்புகள் எங்களுக்கு உண்டு. ஒன்று, கவலைப்படாதீர்கள். இரண்டு, மனதை அமைதியாக வைத்திருங்கள். மூன்றாவது, ஆன்மாவை பரிசுத்தமாக்கிக் கொள்ளுங்கள். இந்த மூன்றையும் நீங்கள் செய்தால் ஆவி உலகில், ஆன்ம உலகில் உங்களுக்கு உயர்ந்த நிலை கிடைக்கும். ஆகவே உங்களிடம் நாங்கள் எதிர்பார்ப்பது இந்த மூன்றும் தான் தவிர வேறு எதுவும் இல்லை. எங்களை நினைத்து பிரார்த்தனை செய்யுங்கள். நாங்கள் உங்களை நினைத்து பிரார்த்தனை செய்கிறோம். ஏனென்றால் எங்களுக்கு அந்த உயர்நிலை கிடைக்கவில்லை. உங்களுடைய பிரார்த்தனை எங்களை அந்த உயர்நிலைக்கு அழைத்து செல்லும். நான்காவதாக நாங்கள் எதிர்பார்ப்பது இது ஒன்று. ஆக இந்த நான்கு எதிர்பார்ப்புகளை நீங்கள் பூர்த்தி செய்தால் எந்த நேரமும் எந்த நிமிடமும் நாங்கள் உங்களோடவே இருப்பதற்குண்டான ஒரு வரத்தை, ஒரு வாய்ப்பை, ஒரு சந்தர்ப்பத்தை இறைவன் எங்களுக்கு தருகிறான். நீங்கள் நினைத்தால் உங்கள் அருகில் நாங்கள் இருப்போம்.
இதைதான் உங்கள் குடும்பத்தில் இறந்து போனவர்களுடைய ஆன்மா உங்களிடம் எதிர்பார்க்கின்ற 4 செயல்கள் ஆகும். இந்த 4 செயல்களை செய்தால் அந்த ஆன்மா சாந்தி பெறும், அமைதி பெறும், சந்தோஷம் அடையும். புரிந்து கொண்டீர்களா அன்பர்களே? நான் கைபேசியை கையில் வைத்துக் கொள்வதில்லை. தொடர்ந்து பல கால்கள் வருகிறது. நான் அதற்கு பதில் தர வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் இந்த நம்பரில் உள்ள whatsapp இல் செய்திகளை அனுப்புங்கள், உங்களுடைய சந்தேகங்களை அனுப்புங்கள், அல்லது வாய்ஸ் மெசேஜ் மூலமாக நீங்கள் பேசி அனுப்புங்கள். எனக்கு எப்போது நேரம் கிடைக்கிறதோ கண்டிப்பாக உங்களுடைய கேள்விகளுக்கு, சந்தேகங்களுக்கு நான் பதில்களை உங்கள் மனம் அமைதி பெறும் வகையில், ஏற்றுக்கொள்ளும் வகையில் என்னுடைய அனுபவத்தின் மூலமாக உங்களுக்கு எடுத்து கூறுகிறேன். தொடர்ந்து என்னோடு பயணம் செய்யுங்கள். தொடர்ந்து இந்த சேனலை நாள்தோறும் விடாமல் பார்த்து வாருங்கள். ஒவ்வொரு நாளும் நீங்களுடைய ஆன்ம அளவில், ஆன்மீக அளவில் உங்களை உயர்த்தி கொள்வதற்கு நல்ல ஒரு சந்தர்ப்பமும் வாய்ப்பும் இறைவன் உங்களுக்கு என் மூலமாக தந்திருக்கிறான் என்பதை மறந்து விடாதீர்கள். நீங்கள் ஆத்ம ஞானியாக வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. அதை நீங்கள் புரிந்து கொண்டு தொடர்ந்து என்னோடு பயணம் செய்யுங்கள். எல்லோரும் சேர்ந்து ஆன்ம அளவிலே, ஆன்மீக அளவிலே ஒரு உயர்ந்த நிலைக்கு செல்லலாம். தெரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.